எக்காள சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மராஜனே வந்திடுவார். எக்காள சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மராஜனே வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் உங்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கடைசி காலங்களும் கர்த்தரின் வருகையும் என்கிற பாடத்தொகுப்பின் இரண்டாவது பாட வகுப்புக்கு இப்பொழுது நாம் வந்திருக்கிறோம். முதலாவது பாடத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை அது நிச்சயமாக நடக்கிற ஒரு சம்பவம் என்று சொல்லி நான் உங்கள் மத்தியிலே சொல்லியிருந்தேன். அவருடைய இரண்டாவது வருகை ரெண்டு கட்டங்களாக நடக்கும். முதல் கட்டத்திலே அவர் திருடனை போல வருவார், சபையை எடுத்துக்கொள்வார். இரண்டாவது கட்டத்திலே அவர் மின்னலை போல வருவார், அவர் தம்முடைய பகிரங்க வருகையிலே அந்தி கிறிஸ்துவை அழித்து போடுவார் என்று சொல்லி உங்கள் மத்தியிலே நான் சொல்லியிருந்தேன். அருமையானவர்களே, இந்த இரண்டாவது பாட வகுப்பிலே ரகசிய வருகையை குறித்து நாம் தெளிவாய் அறிந்து கொள்ளப் போகிறோம். எப்படி வருவார், அவர் எங்கே வருவார், நீங்களும் நானும் எப்படி எடுத்துக்கொள்ளப்படுவோம், நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அநேகர் இன்றைக்கு சொல்லுவதே கிடையாது. எனவே இந்த பாட வகுப்புகளிலே அதை குறித்து நாம் தெளிவாய் உங்கள் மத்தியிலே சொல்ல போகிறேன். முதலாவதாக இந்த வாரத்திலே இந்த இரண்டாவது பாட வகுப்பிலே ரகசிய வருகை குறித்து நான் உங்கள் மத்தியிலே நான் பேச போகிறேன். அருமையானவர்களே, ரகசிய வருகை குறித்து நம்ம முதலாவது அறிந்து கொள்கிற காரியம் என்ன தெரியுமா? இது கண் இமைக்கிற வேளையிலே நடக்கும் என்று சொல்லி பவுல் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறார். ஒரு வசனத்தை போட்டிருக்கிறேன், வாசிக்க கேட்போம்.
1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
ஒரு இமைப்பொழுதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு வினாடிக்கும் குறைவான நேரம். ஆங்கிலத்திலே பிராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் சொல்லுவார்கள். அருமையானவர்களே, கண்மூடி முழிக்கும் முன்பதாக பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பரிசுத்தவான்கள் மாயமாய் மறைந்து விடுவார்கள் என்று சொல்லி பவுல் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். இதே காரியத்தை பவுல் தெசலோனிக்கேயர் நிருபத்திலே இப்படியாக எழுதுகிறதை நம்ம வாசிக்கிறோம். வாசிக்க கேட்போம்.
1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.
பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்களின் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
பாருங்கள், எடுத்துக்கொள்ளப்பட்டு என்கிற ஒரு வார்த்தையை நாங்கள் நம் தமிழ் வேதாகமத்திலே பார்க்கிறோம். எடுத்துக்கொள்ளப்பட்டு என்று சொல்லி பவுல் எழுதும்போது தமிழ் வாசிக்கிற நாம ஏதோ மெதுவாய் நடக்கிற ஒரு சம்பவம் என்று சொல்லி நாம நினைத்து விடக்கூடாது. பாருங்கள், புதிய ஏற்பாடை நம்ம வாசிக்கும் போது நாம் அறிந்திருக்கிறோம், அது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது என்று சொல்லி. அப்போ கிரேக்க மொழியிலே எடுத்துக்கொள்ளப்பட்டு என்பதற்கு பவுல் உபயோகிக்கிற வார்த்தை ஹெர்பாட்ஸோ என்கிற வார்த்தையை உபயோகிக்கிறாரு. பாருங்கள், ஹெர்பாட்ஸோ என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வேகமாய் பறித்து கொண்டு ஓடுதல் என்று சொல்லி அர்த்தம். இந்த ஹெர்பாட்ஸோ என்பதை குறித்து ஒரு அழகான வீடியோ காட்சியை நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். பாருங்கள், இந்த வீடியோ காட்சிக்கு நேரடியாக ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்தை கொடுக்க முடியாது. ஆனால் அந்த வீடியோ காட்சியை பார்க்கும்போது ஹெர்பாட்ஸோ என்றால் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம்.
The potent venom in this banded sea snake can kill a scuba diver. So most underwater predators leave snake off their daily menus. Their real danger comes from the sky.
பாருங்கள், இந்த பருந்து இந்த பாம்பை பிடிப்பதற்கு வரும்போது அது எவ்வளவு வேகமாக வந்திருக்க வேண்டும். அவங்க வீடியோ எடுத்தவங்க நாம் நன்றாய் பார்க்க வேண்டும் என்பதற்காக அது ஸ்லோ மோஷன்ல காமிக்கிறாங்க. ஆனால் அது மின்னல் வேகத்தில் வந்திருக்கும். இந்த பாம்பு சுதாரித்துக் கொள்ளும் என்பதாக அதை எடுத்து சொல்கிறது பார்க்கிறோம். இதுதான் ஹெர்பாட்ஸோ, இதுதான் எடுத்துக்கொள்ளப்படுதல். அப்ப நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், நம்ம எவ்வளவு கவனமாய் வாழ வேண்டும் என்பதை அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். அதனாலே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிறாரே, நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், அதனால் நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறது நம்ம வாசிக்கிறோம். சோ இப்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை மிக வேகமாக நடக்கிற ஒரு சம்பவம் என்று சொல்லி நாம தெளிவாக பார்க்கிறோம். பாருங்கள், இயேசுடைய ரகசிய வருகையிலும் இரண்டு சம்பவங்கள் நடக்கும் என்று பவுல் மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். அதை நாம் வேதத்திலிருந்து வாசிக்க கேட்போம்.
1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16-17 வசனங்கள். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
பாருங்கள், 16வது அதிகாரத்தை முடிக்கும் போது முதலாவது என்கிற ஒரு வார்த்தையை உபயோகிக்கிறாரு. 17வது வசனத்தை ஆரம்பிக்கும் போது பின்பு என்கிற வார்த்தையை உபயோகிக்கிறாரு. அப்ப ரெண்டு தெளிவான சம்பவங்கள் நடப்பதாக பவுல் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். முதலாவது என்ன நடக்குமாம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்திலே வருவார், தேவதூதர்கள் புடைசூழ ஆண்டவர் வரப்போகிறார், அங்கே இருந்து ஒரு பெருந்தொனியான கட்டளை இடப்போகிறார். அதை தொடர்ந்து முதலாவது நடக்கிற காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்களாம். நன்றாய் கவனிக்க வேண்டும். செத்து போன கிறிஸ்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள் என்று எழுதவில்லை, கர்த்தருக்குள் மரித்தவர்கள் என்று பவுல் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறாரு. கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் யார் தெரியுமா? கர்த்தருக்குள் வாழ்கிறவர்கள் தான் கர்த்தருக்குள் மரிப்பார்கள்ங்க. எனவே நம்ம ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கு இயேசுவுக்குள்ளாய் நம்முடைய வாழ்க்கை அமைவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அப்போ இயேசு மத்தியாகத்தில் வரும்போது முதலாவது கர்த்தருக்குள் மரித்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதை தொடர்ந்து என்ன நடக்குமாம்? உயிரோடு இருக்கிற நாம் மறுரூபமாகி கர்த்தரை சந்திப்போம் என்று எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அப்போ முதலாவதாக கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் எப்படி உயிரோடு எழுந்திருப்பார்கள் என்று இன்றைக்கு நான் உங்கள் மத்தியிலே நான் பேச போகிறேன். அதை குறித்து ரெண்டு வசனங்கள் எழுதியிருக்கிறேன். முதலாவது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், மரித்தோர் உயிர்த்தெழுதல் தான் கிறிஸ்தவ நம்பிக்கையின் மையமாக காணப்படுகிறது என்று சொல்லி பவுல் தெளிவாக எழுதியிருக்கிறார். வாசிக்க கேட்போம்.
1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்கள். மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லாவிட்டால் கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லையே. கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா. 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோட கூட கொண்டு வருவார்.
பவுல் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறாரு, நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருக்கலாம், ஆலயத்துக்கு ஒழுங்காக வந்து கொண்டிருக்கலாம், ஆனால் இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தது போல நானும் மரித்தால் உயிர்த்தெழுவேன் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஆலயத்துக்கு வருவதும் ஒரு வீணான காரியம், நாங்கள் உங்களுக்கு போதிப்பதும் வீணான காரியம் என்று சொல்லி ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். எனவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் மரித்தோர் உயிர்த்தெழுதல் நடக்கும் என்கிற அந்த நம்பிக்கையோடு கூட நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. சரி, எப்படி மரித்தோர் உயிர்த்தெழுவார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்ப்போம் என்று சொன்னால், வேதம் நமக்கு நல்ல தெளிவான கருத்துக்களை கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். மரித்தோர் உயிர்த்தெழுதல் எப்படி சம்பவிக்கும் என்று சொல்லி நம்ம இப்ப பார்க்க போகிறோம். பாருங்கள், அந்த படத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உலகத்திலேயே திறந்திருக்கிற காலியா இருக்கிற ஒரே கல்லறையை நான் உங்களுக்கு காண்பித்திருக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு மரித்து உயிரோடு எழுந்தார் என்பதற்கு இந்த கல்லறை இன்றைக்கும் நமக்கு அடையாளமாக இருக்கிறது. அதே மாதிரி ஒரு நாள் நீங்களும் நானும் இங்கே காலியான கல்லறைகளை விட்டுவிட்டு ஆண்டவரை மத்திய ஆகாயத்திலே சந்திப்போம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். 1 தெசலோனிக்கேயர் 4:16 துவக்கத்திலே தமிழ் வேதாகமம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் என்று எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அப்போ தமிழ் வேதாகத்துப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா மத்தியாகத்துக்கு வரும்போது இயேசு ஆரவாரம் இடுவார், பிரதான தூதன் சத்தமிடுவார்னு சொல்லி பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆங்கில மொழியாக்கம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? For the Lord himself will come down with a great commanding shout. அதை தமிழிலே சொல்லுவேன் என்று சொன்னால், கர்த்தர் தாமே ஒரு பெரும் தொனியான கட்டளையோடு கூட அவர் வரப்போகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? மத்தியாகத்திலே வரும்போது ஆண்டவர் ஆரவாரம் இடமாட்டார், தேவதூதர்கள் ஆரவாரம் இடுவார்கள், பிரதான தூதன் எக்காலத்தை ஊதுவான். ஆனால் இயேசு என்ன செய்வார்? பெருந்தொனியான கட்டளையோடு கூட வரப்போகிறாராம். இந்த பெருந்தொனியான கட்டளை என்ன தெரியுமா? வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, இங்கே ஏறி வாருங்கள் என்கிற ஒரு பெருந்தொனியான கட்டளையை கர்த்தர் மத்தியாகத்திலிருந்து கொடுப்பார்னு சொல்லி பார்க்கிறோம். இதற்கு ரெண்டு வேத வசன ஆதாரங்கள் உண்டு. அந்த வேத வசனங்களை வாசிக்க கேட்போம்.
வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இங்கே ஏறி வாருங்கள் என்று வானத்திலிருந்து தங்களுக்கு உண்டான பெரிய சத்தத்தை அவர்கள் கேட்டு மேகத்தில் ஏறி வானத்திற்கு போனார்கள். வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்கால சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா என்று விளம்பினது.
இந்த ரெண்டு சம்பவத்தையும் பார்ப்பீர்கள் சொன்னால் வானத்திலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டு மரித்தோர் உயிர்த்தெழுந்து போனதாக பார்க்கிறோம். அதே மாதிரி மத்தியாகத்தில் இயேசு வந்து பெருந்தொனியான கட்டளையை கொடுப்பார் என்று சொன்னால் இங்கே ஏறி வாருங்கள் என்கிற ஒரு பெருந்தொனியான கட்டளையை கொடுக்க போகிறார். சரி, ஆண்டவராகிய இயேசு ஏன் மத்தியாகத்திற்கு வந்து இந்த கட்டளையை கொடுக்கிறார் என்று சொல்லி நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு உயிரோடு இருந்த நாளிலேயே தானே இதற்குரிய ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். நான் ஒரு வசனத்தை போட்டிருக்கிறேன், அதை வாசிக்க கேட்போம்.
யோவான் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இந்த பூமியிலே ஆண்டவர் உயிரோடு இந்த நாட்களிலே தெளிவாய் சொல்லி இருக்கிறாரு, மரித்தோர் தேவ குமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. அது எப்போ வரும்? ரகசிய வருகையிலே வரும். அல்லேலூயா. உலகத்திலே நிறைய பொல்யூஷன் சொல்றாங்கங்க. எந்த ஒரு பொல்யூஷனை எடுத்தாலும் பொல்யூஷனுடைய மேக்சிமம், அதாவது பொல்யூஷன் சொன்னா தமிழிலே மாசுன்னு சொல்றாங்க. I don't know how far it is கரெக்டா. ஆங்கிலத்திலே pollution is a good word. பாருங்கள், பொல்யூஷன் சொல்லி வரும்போது இந்தியாவிலே தான் எல்லா பொல்யூஷனும் டாப்ல இருக்குதுங்க. அதிலே சவுண்ட் பொல்யூஷன் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவை போல சத்தம் நிறைந்த தேசம் உலகத்துல கிடையவே கிடையாது. இவ்வளவு சத்தம் நிறைந்த தேசத்துல இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நூற்றுக்கணக்கான சத்தங்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு சத்தங்களுக்கு இடையிலே இன்றைக்கு உங்களுடைய செவிகளும் என்னுடைய செவியும் ஆவியானுடைய சத்தத்திற்கு திறந்திருக்க வேண்டும். அல்லேலூயா.
இந்த சத்தத்தை பூமியில இருக்கும் போதே கேட்காட்டி நம்ம மரித்த பின்பதாக எப்படி ஆண்டவருடைய சத்தத்தை கேட்போம்? அதனால இன்றைக்கு ஆண்டவருடைய சத்தத்திற்காக நம்முடைய செவிகள் திறந்திருப்பது மிகவும் அவசியம். ஏன் இயேசு கட்டளை இடுகிறார் தெரியுமா? அவருடைய சத்தத்தை கேட்டு பரிசுத்தவான்கள் உயிரோடு எழுந்திருக்க வேண்டும் என்பதற்காக கட்டளை இடுகிறார். பாருங்கள், இயேசு இந்த பூமியிலே வாழ்ந்திருந்த நாட்களிலே தானே 3 பேரை மரித்தோரிலிருந்து அவர் உயிரோடு எழுப்பினார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த 3 இடங்களிலும் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இயேசு தம்முடைய வார்த்தையை உபயோகித்து தான் அவர்களை எழுப்பினார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அந்த 3 வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம்.
லூக்கா 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மார்க்கு 5ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம், சிறுவனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன். யோவான் 11ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம், லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
நாயினூர் விதவனுடைய மகன் மரித்து அவனை அடக்கம் பண்ணும்படியாய் கொண்டு போகிறார்கள். அந்த அடக்க ஊர்வலத்தை நிறுத்தி இயேசு என்ன சொல்கிறார் தெரியுமா? வாலிபனே எழுந்திரு என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தை ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறதாம். அவர் வார்த்தையை பேசினால் அதை கேட்கிறவர்கள் உயிரோடு வருவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா ஜெப ஆலய தலைவனுடைய 13 வயது பெண் மரித்து கிடக்கிறாள். ஆண்டவர் சொல்லுகிறாரு, சிறுவனே எழுந்திரு என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. 2 இடங்களிலும் வார்த்தை உபயோகிக்கிறார். அந்த படத்தை பார்ப்பீர்கள் சொன்னால் நிச்சயமாக தெரியும் அது லாசருடைய கதை என்று சொல்லி. லாசரு மரித்து 4 நாட்களுக்கு பின்பதாக இயேசு கல்லறை திறக்க சொல்லி லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தத்திலே கூப்பிட்டாராம். மரித்த லாசரு உயிரோடு வந்தான். என்னை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற தேவ பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவருக்காக பரிசுத்தமாய் வாழ்வோம் என்று சொன்னால், மத்திய ஆகாயத்திலே அவர் அந்த கட்டளையை கொடுக்கும் போது நாம் உயிரோடு எழுந்து அவரை சந்திக்க நிச்சயமாக ஆயத்தமாய் இருப்போம். சில ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் நியூஸ் பேப்பரில் ஒரு செய்தியை வாசித்தேன். அகழ்வாராய்ச்சி செய்கிறவர்கள், அகழ்வாராய்ச்சின்னு தெரியுமா? ஆங்கிலத்திலே ஆர்கியாலஜின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய வேலை என்ன தெரியுமா? பழைய நாகரிகங்களை கண்டுபிடித்து அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக அவர்கள் வாழ்ந்த இடங்களை ஆழமாய் தோண்டுவார்கள். அங்கே கிடைக்கிற உபகரணங்களை வைத்து அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்று கண்டுபிடித்து அதை சொல்லுவார்கள். இதுதான் ஆர்கியாலஜி, இதுதான் அகழ்வாராய்ச்சி. சில வருஷங்களுக்கு முன்பதாக எகிப்திலே அகழ்வாராய்ச்சி செய்கிறவர்கள் ஒரு இடத்தை தோண்டி 3000 ஆண்டுகளுக்கு முன்பதாக மரித்த ஒரு பார்வோனுடைய சடலத்தை எடுத்தார்களாம். அந்த பார்வோனுடைய சடலத்தை எடுத்த போது அதன் பக்கத்திலே ஒரு மண் சட்டி வைக்கப்பட்டிருந்தது. விஞ்ஞானிகள் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அந்த மண் சட்டியிலே என்ன இருக்கும் என்று உடைத்து பார்த்தால் உள்ளே கோதுமை இருந்ததாம். அந்த கோதுமை கெட்டு போகாமல் அப்படியே இருந்ததை பார்த்து விஞ்ஞானிகள் ஆச்சரியப்பட்டார்கள். உடனடியாக சரி, இந்த கோதுமையிலே உயிர் இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்காக அதை கொண்டு போய் தோட்டத்திலே போட்டார்களாம். ஒரு வாரம் 10 நாள் ஆட்கள் ஆனபோது அந்த கோதுமைகள் முளைத்து எழும்பி அழகாய் அது துளிர் விட ஆரம்பித்ததாம். என்னை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, 3000 ஆண்டுகளாக என் தேவன் சாதாரண கோதுமைக்குள்ளே ஜீவனை வைக்க முடியும் என்று சொன்னால், இன்றைக்கு இயேசுவின் ஜீவனை பெற்ற நீங்களும் நானும் மரித்து எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அவர் மத்திய ஆகாயத்திலே வரும்போது அவரை சந்திக்க நாம் நிச்சயமாய் உயிரோடு எழுந்திருப்போம். அல்லேலூயா. ஏன்னு சொன்னால் நீங்களும் நானும் பெற்றிருப்பது இயேசுவின் ஜீவனாய் காணப்படுகிறது. சரி, இதை தொடர்ந்து பவுல் என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், மரித்தோர் உயிர்த்தெழுந்த பின்பதாக உயிரோடு இருக்கிற நாம மறுரூபமாக போகிறோம். இந்த பூமியிலே இயேசு வாழ்ந்தபோது மறுரூபம் ஆவதற்கும் அவர் ஒரு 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 பிராக்டிக்கல் எவிடன்ஸை அவர் விட்டு விட்டு சென்றார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு வசனத்தை போட்டிருக்கிறோம், அதை நாம் வாசிக்க கேட்போம்.
மத்தேயு 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று.
பாருங்கள், மறுரூப மலையிலே அவருக்கு பிரியமான 3 சீஷர்களோடு கூட இயேசு போய் அங்கே அவருடைய கண்களுக்கு முன்பதாக மறுரூபமானாராம். அவர் ஏன் மறுரூபமாக வேண்டும்? இந்த சீஷர்கள் இதை அறிந்து கொண்டு அதை வேதத்தில் எழுதி வைக்க வேண்டும். இன்றைக்கு அதை வாசிக்கிற நீங்களும் நானும் அதை விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் அவருடைய கண்களுக்கு முன்பதாக மறுரூபமானார். அதே மாதிரி நாமும் மறுரூபமாவோம் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். சரி, இந்த மறுரூபம் எப்படி நடக்கும் என்று சொல்லி பார்த்தால் பவுல் அதை குறித்து ரொம்ப தெளிவாய் எழுதுகிறார். வாசிக்க கேட்போம்.
பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம்.
பாருங்கள், இந்த மறுரூபமாவதை குறித்து பவுல் எழுதும்போது முதலாவதாக இயேசுவின் வல்லமையினாலே ஆவோம் என்று சொல்லுகிறாரே, பின்பதாக பரிசுத்தாவின் வல்லமையினாலே ஆவோம் என்று எழுதுகிறார். அருமையானவர்களே, இயேசுவின் வல்லமை வேறே, பரிசுத்தாவின் வல்லமை வேறே என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. இயேசுவின் வல்லமையும் பரிசுத்தாவின் வல்லமையும் ஒன்றுதான் என்று அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், பரிசுத்தாவின் வல்லமையினாலே நீங்களும் நானும் மறுரூபமாவோம் என்று எழுதியிருக்கிறாரே. இந்த மறுரூபம் என்கிற வார்த்தை குறித்து நீங்க ரொம்ப குழம்பி விடக்கூடாது. நல்ல சாதாரணமான ஒரு தமிழ் வார்த்தை மறுரூபம் என்று சொன்னால் இப்பொழுது ஒரு ரூபத்தில் இருக்கிறோம், நாம இன்னொரு ரூபமாய் மாறப்போகிறோம். ஒரு முறை கோயம்புத்தூரிலே ஒரு திருமணத்தை நான் நடத்த போயிருந்தேன். அந்த திருமணத்துக்கு முந்தின நாள் நிச்சயதார்த்தம் நடத்தி இருந்தார்கள். அது ஒரு பெரிய சபையாக இருந்ததுனாலே அந்த பெண்ணை நான் அதுக்கு முன்பதாக பார்த்ததில்லை. அந்த நிச்சயதார்த்தத்திலே தான் முதல் முறையாக அவளை பார்க்கிறேன். ஏதோ சாதாரணமாய் இருந்தால் வைத்துக் கொள்ளுங்களேன். அடுத்த நாள் திருமணத்தை நான் தான் நடத்த வேண்டும். எனக்கு ஒரு உதவி ஊழியக்காரரும் அங்கே இருந்தார். நாங்களெல்லாம் எழுந்து நின்று ஏதேனில் ஆதிமணம் பாடின போது அந்த பெண்ணை அழைத்து கொண்டு வந்தார்கள். அவர் பக்கத்திலே வந்தபோது அதை பார்த்த உடனே என்னுடைய இருதயமே நின்று விடும் போல இருந்தது. பயங்கரமான ஷாக். நான் பக்கத்துல இருந்து ஊழியக்காரனை தொட்டு சொன்னேன், எப்பா ஏதோ தகராறு நடந்தது, இது யாக்கோபுடைய திருமணம் மாதிரி இருக்கிறது, மணப்பெண்ணையே மாற்றி விட்டார்கள். அந்த ஊழியக்காரர் சொல்ல, ஐயா மணப்பெண்ணை மாத்தல, அதே மணப்பெண் தான் சொல்லி. நான் சொல்ல, இல்லப்பா நான் நேற்றைக்கு பார்த்த ஆள் வேறே, இன்றைக்கு பார்க்கிற ஆள் வேறேன்னு சொல்லி. அப்ப அந்த ஊழியக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா? ஐயா பெண் மறுரூபமாகி விட்டாள்னு சொன்னார். எனக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது, பெண் எப்படிப்பா மறுரூபமானாள் என்று சொல்லி. அப்ப அந்த ஊழியக்காரர் சொல்லுகிறாரு, ஐயா பெண்கள் அழகு நிலையத்துக்கு போனால் அவர்களை மறுரூபமாக்கி விடுவார்கள் என்று சொல்லி. ஒருவேளை இது உங்களுக்கு கேட்கறதுக்கு தமாஷா இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? சாதாரண ஒரு அழகு நிலையமே ஒரு பெண்ணை அடையாளம் தெரியாத அளவுக்கு மறுரூபமாக்க முடியும் என்று சொன்னால், இன்றைக்கு அவரை நம்பி வாழ்கிற நம்மை பரிசுத்த ஆவியானவர் மறுரூபம் ஆக்குவார் என்பது எவ்வளவு எளிதான ஒரு காரியம். அல்லேலூயா. நிச்சயமாக ஒரு நாளிலே மறுரூபமாகி கர்த்தரை சந்திப்போம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சரி, மறுரூபமான சரீரம் எப்படி இருக்க போகிறது? வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, வாசிப்போம்.
1 யோவான் 3:2. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம்.
என்ன ஆச்சரியமான ஒரு காரியம் பாருங்க. நீங்களும் நானும் மறுரூபமாகும் போது நாம் இயேசுவை போல இருக்க போகிறோமாம். அருமையானவர்களே, சில காரியங்கள் வேதத்தில் எழுதியிருக்கிறது, என்னாலே புரிந்து கொள்ளவே முடியவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லும் போது என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படியாய் அழைத்து செல்லுவேன் சொல்லுகிறாரு. பரலோக ராஜ்யத்துக்கு போவோம், ஆனா இயேசு இருக்கிற இடத்துல நாம் இருப்போமா என்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. பூமியில ஏதாவது ஒரு மனுஷன் உங்களையும் என்னையும் அவருடைய நிலைமைக்கு அழைப்பாரா? அழைக்கவே மாட்டாருங்க. எந்த ஸ்தானத்தை பிதாவாகிய தேவன் இயேசுவுக்கு கொடுக்கிறாரோ அதே ஸ்தானத்தை இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பேன்னு சொல்லுகிறாரு. அது மாத்திரமல்ல, மறுரூபமாகி தேவதூதரை போல இருப்பீங்கன்னு சொன்னா கூட பரவாயில்லை. ஆனா பவுல் சொல்லுகிறாரு, நம்ம இயேசுவை போல இருப்போமாம். யோவான் சொல்லுகிறாரு, நம்ம இயேசுவை போல இருப்போமான்னு சொல்லி. பவுல் சொன்னதை அதுக்கு முந்தின வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். நம்முடைய அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மாற்றுவார். அல்லேலூயா. ஒரு நாளிலே நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு இருக்கிற இடத்திலே இருப்போம் என்பது மாத்திரமல்ல, அவரை போலவே இருப்போம் என்று சொல்லுவது நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. பாருங்கள், இதை பவுல் இன்னொரு ரொம்ப அழகாக விளக்குகிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்தை முதலாவது வாசிக்க கேட்போம்.
1 கொரிந்தியர் 15:49. மேலும் மண்ணானவருடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம்.
பாருங்கள், நம்ம ரட்சிக்கப்பட்ட போது, நம்ம முழுகி ஞானஸ்நானம் பெற்ற போது நாம புதிதாய் பிறந்தவர்களாக மாறினோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா புதிதாக பிறந்த பிறப்பு எங்கே நடந்தது தெரியுமா? நம்முடைய உள்ளான மனித நிலை தான் நடந்தது. நம்முடைய வெளியான தோற்றம் அப்படியே தான் இருந்தது. யாராவது இந்தியனை போல தண்ணிக்குள்ள போயிட்டு அமெரிக்கனை போல வெளியே வந்தாங்களா? இல்லவே இல்லை. போன மாதிரி தான் நம்ம வெளியே வருகிறோம். பாருங்கள், ரட்சிக்கப்பட்ட போது நம் உள்ளான மனிதனிலே ஒரு மாறுதல் வந்தது. ஆனா பவுல் சொல்லுகிறாரு, இயேசுடைய ரகசிய வருகையிலே, அவருடைய இரண்டாம் வருகையிலே நம் வெளியான மனிதன் கூட மாறப்போகிறானாம். அப்போ ஆதாமுடைய அந்த பிசிக்கல் அப்பியரன்ஸ், அந்த சரீர பிரகாரமான தோற்றத்தை நாம விட்டுவிட்டு வானத்திலே இருந்து இறங்கி வந்த இயேசுவின் தோற்றத்தை நாம் அணிந்து கொள்வோம் என்று சொல்லி மிக தெளிவாக எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அப்படியாக பார்த்தீங்கன்னு சொன்னா மறுரூபமாகிற சரீரம் இயேசுவின் சரீரத்தை போல இருக்கிறது என்று சொல்லி நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். சரி, மறுரூபமாகிறதுடைய அவசியம் என்ன? ஆண்டவர் வந்து நம்ம எல்லாம் அப்படியே சொய்ங்க் சொய்ங்க்னு மேலே கொண்டு போயிட மாட்டாரா? ஆனால் மறுரூபமாவது மிகவும் அவசியம் என்று சொல்லி பவுல் தெளிவாய் எழுதியிருக்கிறதை வாசிக்கிறோம். வாசிக்க கேட்போம்.
1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம். சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது, அழி உள்ளது அழியாமே சுதந்தரிப்பதும் இல்லை.
பாத்தீங்களா, மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது என்று எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். நல்லா கவனிங்க, இந்த உலகத்திலே நம்மை பாவம் செய்ய தூண்டுகிறது என்ன தெரியுமா? நம்முடைய மாம்சமும் நமக்குள்ளாய் ஓடுகிற ரத்தமும் தான் அதை செய்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் அவர்கள் பின்மாறி போவதற்கு என்ன காரணம்? அநேக நல்ல விசுவாசிகள் விசுவாசத்திலிருந்து நழுவி போகிறதுக்கு என்ன காரணம்? மாம்சமும் ரத்தமும் தான். மாம்ச சம்பந்தமான பாவத்திலே அவர்கள் விழுந்து விடுகிறது தான். எனவே நம்மை பாவம் செய்ய தூண்டுகிற, நமக்கு பாவம் செய்ய உதவி செய்கிற இந்த மாம்சத்தோடு ரத்தத்தோடு கூட நாம் பரலோகத்திற்கு போக முடியாது. அதனால தான் இந்த சரீரத்தை களைந்து விட்டு தேவன் தருகிற மகிமையான சரீரத்தை அணிந்து கொண்டு நாம் பரலோகம் போக வேண்டும் என்று சொல்லி நாம் தெளிவாக அறிந்து கொண்டிருக்கிறோம். சோ அருமையானவர்களே, நம்ம மறுரூபமாவது மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. பாருங்கள், மத்திய ஆகாயத்திலே இயேசு வந்து அவர் இங்கே ஏறி வாருங்கள் என்று கட்டளை இடுகிறது மாத்திரமல்ல, அங்கே ஒரு எக்காளமும் ஊதப்படும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். வாசிக்க கேட்போம்.
1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம்.
ஏன் எக்காளம் தொனிக்கும் என்பதற்கு கொஞ்சம் பழைய ஏற்பாட்டுக்கு போவது அவசியமாக இருக்கிறது. ஒரு வசனத்தை போட்டிருக்கிறேன், வாசிக்க கேட்போம்.
எண்ணாகமம் 10ஆம் அதிகாரம் 2-5 வசனங்கள். சபையை கூடி வரவழைப்பதற்கும் பாளையங்களை பிரயாணப்படுத்துவதற்கும் உபயோகமாக 2 வெள்ளி பூரிகைகளை செய்து கொள்வாயாக. நீங்கள் அவைகளை பெருந்தொனியாய் முழக்கும் போது கிழக்கே இறங்கி இருக்கிற பாளையங்கள் பிரயாணப்பட கடவது.
பாருங்கள், பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள். மோசேயும் ஆரோனும் அவர்களை விடுவித்துக் கொண்டு எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார்கள். இவர்கள் போக வேண்டிய இடம் கானான். ஆனால் அவர்கள் இருந்த இடம் அவர்கள் வனாந்திரம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பாலைவனத்திலே இருக்கிறார்கள். வனாந்திரத்திலே பல இடங்களிலே அவர்கள் பாளையம் இறங்கி இருந்தார்கள். அந்த பாளையங்களை புறப்படச் செய்வதற்காக தேவன் என்ன செய்கிறார் தெரியுமா? 2 வெள்ளி பூரிகைகளை உண்டாக்கி, எக்காளங்களை உண்டாக்கி மலையின் மேலே நின்று அதை நெடுந்தொலியாய் முழக்கும் போது பாளையம் புறப்பட வேண்டும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப பாருங்கள், அவர்கள் கானான் போவதற்காக இந்த எக்காளம் ஊதப்பட்டது. அருமையானவர்களே, இன்றைக்கு நாம ஆவிக்குரிய இஸ்ரவேலராக இருக்கிறோம். நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே பாவத்தின் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம். நாம போக வேண்டிய இடம் பரம கானான். இன்றைக்கு பரம கானானை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிற நாம அநேக இடங்களிலே சபைகள் என்கிற வடிவிலே நாம் பாளையம் இறங்கி இருக்கிறோம். இந்த பாளையங்கள் புறப்பட்டு பரமகானானுக்கு போக வேண்டும் என்பதற்காக மத்திய ஆகாயத்திலே எக்காளம் ஊதப்படுகிறது என்று சொல்லி நாம் அறிந்து கொள்கிறோம். சோ அருமையானவர்களே, இப்படியாக நீங்க பார்ப்பீர்கள் சொன்னால், இன்றைக்கு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியம் என்னன்னு சொன்னால், ரகசிய வருகையிலே இயேசு மத்திய ஆகாயத்திற்கு வந்து இங்கே ஏறி வாருங்கள் என்று பெருந்தொனியான கட்டளையை கொடுப்பார். அதை கேட்டு கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். இரண்டாவதாக பரிசுத்தாவின் வல்லமையினாலே நீங்களும் நானும் மறுரூபமாகி கர்த்தரை சந்திப்போம் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். எக்காலத்து சத்தத்தை கேட்க இன்றைக்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நானும் என் மனைவியும் ஒவ்வொரு நாளும் இரவிலே படுக்கைக்கு செல்லும் போது எங்கள் ஜெபத்தை நாங்கள் எப்படி முடிப்போம் தெரியுமா? கர்த்தாவே, நாங்கள் சரீரத்திலே உறங்கினாலும் ஆவியிலே விழித்திருந்து உம்முடைய எக்கால சத்தத்தை கேட்க எங்களுக்கு உதவி செய்யும் என்கிற ஜெபத்தோடு கூட எங்களுடைய இரவு ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் முடிக்கிறோம். நீங்களும் அதுபோல ஜெபத்தோடு கூட ஆண்டவருடைய வருகைக்காய் காத்திருங்கள். அவர் சீக்கிரமாய் வருகிறார். அவருக்காய் காத்திருக்கிறவர்களை கொண்டு போக போகிறார். இதோடு கூட இன்றைக்குரிய பாட வகுப்பு முடிகிறது. ஒரு அழகான ஒரு வீடியோ காட்சியை உங்களுக்கு நான் காண்பிக்க போகிறேன். ஒரு சபையிலே இதே மாதிரி ஒரு ஊழியக்காரர் இருந்து இயேசுவின் வருகை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே இயேசுவின் வருகை வந்து விடுகிறது. என்ன சம்பவிக்கும் என்பதை நீங்கள் பாருங்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய வருகை வந்தால் நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோமா என்பதை சிந்திக்க தூண்டுகிற இந்த அழகான வீடியோவை உங்கள் இருதயத்தில் நீங்கள் பதித்து வைப்பது மிகவும் அவசியம்.
Jesus Christ is coming back for his church. The Bible says in Matthew chapter 24, verse 42, "Watch therefore, for you do not know the hour your Lord is coming." I want you to know, church, that Jesus Christ could come this month, or he might come next week, or he could even come.
இந்த வீடியோவை நீங்க பார்த்தீங்க. சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பதாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இதுக்கு முன்பதாகவே செய்திருக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னாரு, நீங்கள் இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பதாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருந்தாரு. அதனாலே இன்றைக்கு நாம் விழிப்புணர்வோடு கூட இருப்போம், ஜெபத்தோடு கூட கர்த்தருடைய வருகைக்காய் காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.
வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்கு மாறிடாதே. வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்கு மாறிடாதே.